Client ரெண்டு பிரச்சனைக்காக வந்து சிகிச்சை எடுக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. ஒரு பிரச்சனை, அந்த இடது ஷோல்டர் பகுதியில் முழுமையா வந்து அந்த ஷோல்டருக்குள்ள இருக்கக்கூடிய இந்த எலும்பு வந்து ஃப்ரோசன் ஷோல்டர்னு சொல்லுவோம், உறைஞ்ச நிலைமையில வந்தாங்க. அந்த மசில் ரொம்ப இறுக்கமா, கையை மேலேயே தூக்க முடியாம, இயற்கையான ஒரு இயல்பான வேலைகளை செய்ய முடியாம, ஷர்ட்டும் கூட போட முடியாத அளவுக்கு வந்து வலி, ரொம்ப வந்து கடுமையான வலி, தூங்க முடியாத அளவுக்கு டெய்லி டிஸ்டர்ப் பண்ணுது. குடையிற மாதிரி, விண்ணு விண்ணுன்னு இழுக்கிற மாதிரி, அந்த மசில் ரொம்ப இறுக்கமா எனக்கு ரொம்ப வலி இருக்குன்னு சொல்லி வந்தாங்க. ஷோல்டர் பகுதிகளை ட்ரீட்மெண்ட் பண்ணோம். ரெண்டாவது பிரச்சனை கடுமையான குறுக்கு வலி. ஒரு 10 நிமிஷம் கூட அவங்களால உட்கார முடியாது, பைக் டிராவல் பண்ண முடியாது, கார்லயும் டிராவல் பண்ண முடியாது. கடுமையான வலி வேதனையோட வந்தாங்க. இரும்பு ராடை வச்சு குடைஞ்ச மாதிரி இருக்கும். ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கனாலையும் அவங்களுக்கு இதாக இருக்கு. கிட்டத்தட்ட 160 கிலோக்கு மேலே வந்து அவங்க வெயிட்டை மெயின்டைன் பண்ணிருக்காங்க. அந்த வெயிட் அதிகமாக இருக்கனால ஸ்பைனல் கார்டு ஃபுல்லாகவே வந்து தேய்மானம் இருக்குன்னு சொல்லி டாக்டரும் சொல்லியிருக்காங்க. அந்த வலி வேதனையில துடிச்சு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருந்தாங்க. ஒரே சிகிச்சையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிக மிக இலகுவான சிகிச்சை, ஹிஜாமா நோய் சார்ந்த சிகிச்சை.